Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த வேத சிந்தையில ஆதியாகம புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 5வது வசனம், காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் என்னால் மகிமைப்படுவதாக. இந்த ஆதாமுடைய மகனாக இருக்கிற இந்த காயினுக்கு ஆபேல் காயின் 2 பேர் இருந்தபோது தான் அங்க அவங்களுடைய காணிக்கைகளை கர்த்தருக்கு முன்பாக இங்க கொண்டு வருகிறாங்க. கர்த்தருக்கு முன்பாக கொண்டு வருகிற இந்த காணிக்கைகளை கர்த்தர் அவர் கொண்டு வந்து முன்னாடி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளாம அவருடைய இருதயங்களை ஆராய்ந்து அறிந்து அதை அங்கீகரிக்கிறார். ஆபேலுடைய காணிக்கைகளை கர்த்தர் அங்கீகரித்தார். காயினுடைய காணிக்கைகளை கர்த்தர் அங்கீகரிக்காமல் விட்டார். ஏன் அப்படின்னா, அவனுடைய காணிக்கை கொடுக்கிற அந்த பொருளை பார்க்கறதுல ஆண்டவர் அவங்களுடைய இருதயங்களை பார்க்கிறார். அதனாலதான் இங்க லூக்காவில நம்ம வாசிக்கும் போது கட்டாயமாக அல்ல, கட்டாயமாக அல்ல. நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம கட்டாயமாக நம்ம கர்த்தருக்காக காணிக்கை கொடுப்பது அல்ல, சபைகளுக்கு காணிக்கை கொண்டு வருவது அல்ல, அது உதாரத்துவமாக கொடுக்கணும். அதனாலதான் லூக்காவில கொடுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும் சொன்னார். அதெல்லாம் கவனிங்க, சபைகளுக்கு எல்லாரும் காணிக்கை கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு கேட்குறாங்க. நம்ம கேட்கவே வேண்டாங்க. சொல்லி கொடுப்பது போதிப்பது ஒரு பக்கத்துல இருக்கட்டும், கண்டிப்பா போதிக்கணும். ஆனா அவங்க கொடுக்கிறவங்க மன உகந்து உதாரத்துவமாய் கொடுக்கணும், மனசார கொடுக்கணும். அப்பதான் அந்த காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். இல்லையா? இல்லைன்னா பாஸ்டர் தான் அங்கீகரிப்பார். சரி சோத்திரம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு போயிடுவாங்க. ஆனா கர்த்தர் என்ன பண்றது இல்லைங்க, அங்கீகரிப்பதில்லை. அதனால பாருங்க, காயினுக்கு தன்னுடைய முகம் வேறுபட்டது. ஆண்டவர் சொல்றாரு, ஏன் உனக்கு முகநாடி வேறுபடுது? உன்னுடைய இருதயத்தை மாற்று, உன் சிந்தையை மாற்று, நீ சரியானவனாய் மாறிக்கொள். அதை விட்டுட்டு அடுத்தவனுடைய காணிக்கை, உன் சகோதரனுடைய காணிக்கை நான் அங்கீகரிச்சதுனால் நீ ஏன் எரிச்சல் அடைகிற அப்படின்னு அங்க ஆண்டவர் கேட்கிறார். இன்றைக்கு நம்மளை பார்த்து தான் கேட்கிறார். இன்னைக்கு சபைகளுக்கு போகும்போது வெறுங்கையோடு போகாம தேவனுடைய சமூகத்துக்கு காணிக்கையோடும் எதையாவது தேவனுடைய ராஜ்யத்துக்கு கொடுக்கும்படி கொண்டு போகும்போது மனப்பூர்வமா கொண்டு போங்க. ஏன்னா அதைத்தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்ம கொண்டு போய் தான் ஆகணும், என்ன பண்றது அப்படின்னு சொல்லி எரிச்சலோடு போகாதீங்க. கர்த்தர் அதை அங்கீகரிப்பது இல்லை. அதனாலதான் இங்க வேதம் சொல்லுகிறது, உதாரத்துவமாய், கட்டாயமாக அல்ல, உதாரத்துவமாய் கொடுக்கும் பொழுது அவர் உங்களுக்கு அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி உங்க மடியிலே கொண்டு வந்து போடும்படி கர்த்தர் கிரியை செய்வார். அல்லேலூயா.
அதனாலதான் கொடுங்கள் கொடுக்கப்படும் சொல்லுச்சு. இந்த வசனங்கள் எல்லாம் நம்ம நினைவு கூறணும். சும்மா நம்ம ஏதோ ஒரு காரியங்களுக்காய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி மனசஞ்சலத்தோடு கொடுக்குறவங்க இதெல்லாம் விட்டுட்டு உற்சாகமாய் கொடுங்க. உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். ஆமென். God bless.